வணக்கம் நண்பர்களே, உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, மிளகாய்த்தூள், உப்பு, அரிசி மாவு, தேவைப்பட்டால் கலர் போட்டுங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். போட்டு எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதாங்க. ஒரு ஐம்பது கிராம் உப்பு போட்டுங்க, ஐம்பது கிராம் வந்து மிளகாய்த்தூள் போட்டுங்க. நீங்கள் எடுக்கிற கிழங்குக்கு பொறுத்த மாரி மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் சேர்த்துங்க. அரிசி மாவு தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துங்க. ஒன்றோடு ஒன்று போட்டு பெரட்டி எடுத்துங்க. பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட வேண்டியது தாங்க. இதாங்க இதுக்கு வேலை. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளாரே நம்மளுக்கு இது ரெடி ஆகிடுங்க. ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கு அப்புறமேட்டு செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையிலே வாங்க மாட்டீங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அவங்க எப்படி செய்கிறாங்களோ அதேமாரி நீங்களும் செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறீங்க, அரிசி மாவு வந்து புழுங்கரிசி போடுறீங்களா பச்சரிசி போடுறீங்களான்னு கேட்குறீங்க. பச்சரிசி தாங்க போடுவாங்க, புழுங்கரிசி போட மாட்டாங்க. உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்குதோ அதை வந்து நீங்கள் மாவாக்கிங்க. இல்லை கடையிலே வந்து நம்மளுக்கு ரெடிமேடாக அரிசி மாவு கிடைக்குதுங்க. இப்போ அவங்க எப்படி செய்கிறாங்களோ அதுமாதிரி செஞ்சுங்க. இவர் தான் மாஸ்டர். இங்கே வந்து எல்லா பொருளும் வந்து இவர் தான் தயார் பண்ணுறாரு. வந்து இது ஒரு மாதம் ஆனால் கூட நம்மளுக்கு வந்து சிக்கு அடிக்காது. ரீஃபண்ட் ஆயிலில் போடாதீங்க, பாம் ஆயிலில் போட்டுங்க. ஏன்னா பாம் ஆயிலில் போட்டால் அவங்க வந்து நல்லா தாங்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரீஃபண்ட் ஆயிலில் போட்டால் ஒரு வாரம் கூட தாங்காதுங்க, சிக்கு அடிச்சிடும். அதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டோன்னா இப்போ வந்து குச்சி சிப்ஸு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. நம்ம சேனலில் வந்துங்க இந்த ஸ்நாக்ஸ்லாம் எப்படி தயார் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நிறையா வீடியோ போட்டுக்கிட்டு வரோங்க. காரா பூந்தி, மிச்சரு, காரா சேவு, சிப்ஸு எப்படி செய்கிறாங்க, தானியங்கள்லாம் எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறையா வீடியோ போடுறோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பாருங்க, சிப்ஸு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த சிப்ஸு எந்த அளவுக்கு வந்து பொரிஞ்சு நல்லா வெந்து வருதோ அந்த அளவுக்கு சிப்ஸு நல்லா இருக்கணும். இந்த லெவலுக்கு வரணுங்க. இந்த லெவலுக்கு வந்தோடனே தான் உங்களுக்கு வந்து சிப்ஸு வந்து நல்லாயிருக்கும். ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையிலே வாங்க மாட்டீங்க. ரெடி ஆகிடுச்சிங்க.